அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் சொல்லலாமா? நலமா? அந்த குழந்தைங்கள்லாம் சொன்னா ரொம்ப சந்தோஷமா பேசுவோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ மதியம் மத்தியானம் பேசினாலும் ஒரு பிரச்சனை இருக்கு. இது எங்களுடைய கல்லூரியிலேயோ ஒரு பொதுவாக எந்த ஒரு நிகழ்வு அப்படின்னாலுமே ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு கால வரையறை வந்து பேசிக்கலி எல்லாருக்குமே இருக்கு. மார்னிங் நடந்தால் தான் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில நாலு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான் நமக்கு எனர்ஜி லெவல், அந்த ஆரா வந்து பயங்கர ஸ்டேட், ஹை ஸ்டேட்ல மெயின்டைன் ஆகும் அப்படின்ற ஒரு நேச்சுரல் ஒரு சயின்ஸ் இருக்கு. சரிதானே சார்? ஸோ அதனால அந்த ஒரு விஷயம். ஸோ சாயந்தரம் ஆன பிற்பாடு வந்து கொஞ்சம் அது வந்து மங்க தொடங்கும். ஸோ அதனால தான் அது ஒரு நான் ஒரு பெரிய பேச்சாளர் கிடையாது, ஆனாலும் ஒரு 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 அவேர்னஸோட ஒரு சிறிது நேரம் பேசினாலும் உங்களுடைய ஒத்துழைப்போட பேசணும், ஒரு சிறிய ஒரு ஒப்பீனியனை வந்து உங்ககிட்ட பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் சொன்னோம். ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க. வெம்பக்கோட்டை அப்படின்னு சொன்னதும் எந்த அளவுக்கு ஒரு பங்களிப்பு இருக்கும், எவ்வளவு மக்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து வந்தப்போ நல்ல குழந்தைங்களா இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து இந்த வயது சார்ந்த இந்த மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு இந்த விழா அமைப்பு இருக்கு. இந்த விழாவினை அமைக்க மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்த கரிசல் இலக்கிய கழகத்தின் தலைவர் மருத்துவர் டாக்டர் அறம் ஐயா அவர்களுக்கும் இங்கு மேடையில் அமர் அமர்ந்திருக்கும் அனைத்து மேன்மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த ஈவெண்ட், அதாவது தொல்லியல் அப்படின்னா ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து அது ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லுவோம். ஆர்கியாலஜினாலே எங்களுடைய காலகட்டத்துல, நான்லாம் வந்து ஸ்கூல் முடிச்சப்போ நைன்டி ஃபைவ் பாஸ் அவுட் தான். ஸோ அந்த சமயங்கள்ல வந்து இந்த வேர்டு வந்து ஒரு ஃபேண்டசி வேர்டுன்னு சொல்லுவோம், ஒரு ரொம்ப அட்ராக்டிவான வேர்டு. ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னா ஆர்கியாலஜி அப்படின்னா ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப நாலேஜ் இருக்கிறவங்க தான் வந்து அதை படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது. இப்பவும் அதே ஒரு நிலை தான் இருக்கு. பட் அந்த அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் சென்று அடையணும். அந்த அடையிறதுக்கான ஒரு உத்தியா இந்த ஒரு விழா அமையறதுல எனக்கு பர்சனலா ஒரு மிகப்பெரிய மன நிறைவு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த விழா வந்து நடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர். ஸோ எனக்கு இதுக்கு முன்னாடி யாரோடையும் வந்து கம்பேர் பண்ணி சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் அவருடைய ஆட்சி பணியில நம்முடைய மாவட்டம் நிறைய அரிய பெரிய செயல்களை வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். எல்லா சார்பாகவும் பசுமை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கம் வந்து ரொம்ப ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மாவட்டத்துல நிறைய ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து அந்த அவேர்னஸ் கொண்டு போய் மரம் இருந்தாதான் நமக்கு வந்து நம்மளுடைய உயிர், நம்மளுடைய நலம் இருக்கும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியான இந்த கரிசல் இயக்கம், அதாவது இடைவிடா முயற்சி, எப்படி அதாவது மருத்துவர் அப்படின்றப்போ அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்லெஸ் ஒர்க் இருக்கும். Twenty four cross seven cross three sixty five அப்படின்னு சொல்லுவோம். நாள் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக பணி இருக்கும். அந்த பணியோட எப்படி செய்றீங்க அப்படின்றது தெரியல எங்களுக்கு. ஸோ அந்த உத்தியை வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா எங்களுடைய வாழ்க்கையிலையும் அதை எங்களை நாங்கள் ஒருங்கிணைச்சு இன்னும் எங்களுடைய செயலாற்றலையும் அதிகப்படுத்தி இந்த சமூகத்திற்கு எங்களுடைய பங்களிப்பும் இருக்கும் அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறோம் சார். அதே மாதிரி இங்க நிறைய மாணவர்கள் வந்து பாடினாங்க. பொன்முருகன் சார் வந்து பாடினாங்க, ரெண்டு பாட்டு நான் கேட்டேன். கிருஷ்ணசாமி சார் வந்து பாடினாங்க, ரொம்ப அருமையான பாட்டு. கிருஷ்ணசாமி பா சார் பாடினப்போ பழைய அந்த டிஆர் மகாலிங்கம் பாட்டெலாம் கேட்குறப்போ எவ்வளவு லயிச்சு கேட்போமோ அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த விழா நடக்கிறதுக்கு நன் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வந்து உங்களுடைய பங்களிப்பும் ரொம்ப காரணம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒரு திருக்குறள், நம்ம திருக்குறள் சொல்லாத தத்துவங்களே கிடையாது. திருக்குறள் திருக்குறள் நம்ம எல்லாமே தெரிஞ்சது அப்படின்னா வாழ்க்கை முறை, நம்மளுடைய வாழ்வியல், நம்ம வாழ்க்கையை வந்து எவ்வளோ த தரமாக மற்றவர்களுக்கு வந்து பயனுள்ளதா நம்முடைய நலத்திற்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது இருக்கு. அதுல ஒரு குறள் இருக்கு, அறம் சார்ந்த குறள். அறத்தினும் அல்லவை செய்யார் பிறத்தினும் கடையினுள் ஆளப்படார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அறம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறவங்க அறமற்ற செயல்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு நம்முடைய பர்சனாலிட்டியில ஒரு பங்களிப்பு இருக்குன்னா, நம்மளை நாமே ஆளணும் அப்படின்றது, நம்மளை நாமே ஆளணும் அப்படின்றது எப்படி அப்படின்னா ஒரு சுதந்திரம், நமக்கான ஒரு சுதந்திரம். திருக்குறள்ல அறத்துப்பால்ல நமக்கு சுதந்திரம் இருக்கணும், நமக்கு பண்பாடு இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த ஒரு குறள் வந்து பதிவு செய்யுது. பண்பாடு அப்படின்றது என்ன அப்படின்னா நம்முடைய வாழ்வு முறை, நம்ம எப்படி வாழ்ந்தோம். அதாவது இந்த ஆர்கியாலஜி அப்படின்றது என்னன்னா அந்த ஹியூமன் எக்ஸிஸ்டன்ஸ், மனிதர்களுடைய பண்பாடு எப்படி இருந்தது, அன்னைக்கு எப்படி இருந்தது. நிறைய நாகரிகங்கள் பத்தி சொன்னாங்க, சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய நாகரிகங்கள் மாறி மாறி இன்னைக்கு ஒரு நாகரிகத்துல வந்து நம்ம எல்லாரும் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். அப்போ அன்னைக்கு அந்த வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அந்த வாழ்க்கை முறையில நாம பயன்படுத்திய பொருள்கள் எப்படி இருந்தது, இன்னைக்கு நம்ம வாழ்ற முறை எப்படி இருக்கு, இன்னைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய பொருள், நம்முடைய பண்பு எப்படி இருக்கு, பாரம்பரியம் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு எக்ஸிஸ்டன்ஸ், ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் தான் இந்த ஆர்கியாலஜி வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம். ஆர்கியாலஜி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து டாக் ஆஃப் the டவுனே நம்ம வெம்பக்கோட்டை, விஜயகரிசல்குளம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இது எல்லாமே தான். அதாவது அந்த கண்டுபிடிப்பு அப்படின்றது நம்ம எல்லாம் படிக்கிறோம், நீங்கெல்லாம் படிக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு டிகிரிக்காகவோ ஒரு ஹையர் எஜுகேஷனோ இல்லை ஸ்கூலோ படிக்கிறப்போ அந்த கிளாஸை கிராஸ் பண்றதுக்கோ அந்த டிகிரிக்கு அந்த செமஸ்டர் கிராஸ் பண்றதுக்கோ நம்மளுடைய உள்ளீடு பங்களிப்பு எவ்வளவு இருக்கணும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த கண்டுபிடிப்பு ஆர்கியாலஜி அப்படின்றது பியாண்ட் எக்ஸிஸ்டன்ஸ், அது இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் ஆனா இருக்கிறது தெரிஞ்சாலும் நம்முடைய இன்வால்மெண்ட், அந்த ஹார்ட் ஒர்க் அண்ட் கன்சிஸ்டன்ட் அந்த ஒர்க்மேன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாம் அதை தெரிய வரும். ஸோ இதுல வந்து நம்முடைய மாவட்டத்துல நம்முடைய பங்களிப்போட இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மூலியமா நமக்கு வந்து அந்த எக்ஸ் எக்ஸ்கவேஷன்ஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த கிராஃப்ட்மேன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜுவல்லரி அப்படின்றது ஒரு ஆர்ட். இன்னைக்கு வந்து நம்ம நிறைய ஜுவல்லரி ஷாப் பார்க்குறோம், ஜாய் அலுக்காஸ், பீமாஸ் அப்படின்ட்டு பயங்கரமான எக்ஸலண்ட் ஒர்க்மேன்ஷிப்ல இவ்வளவு ஒரு அழகான நகைகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பட் ஆனா இது ஆறாயிரம் ஆண்டுகள் எக்ஸிஸ்ட் ஆகிற ஒரு கல் அன்னைக்கு இதை வச்சு எப்படி வந்து நம்ம ஜுவல்லரி மேக்கிங் பண்ண முடியும் அப்படின்றது நம்மளுடைய மண்ணில், நம்மளுடைய பூமியில வந்து இந்த தொல்லியல் மூலமா நமக்கு ஒரு கண்டுபிடிப்பை வழங்கியிருக்காங்க. இதுல வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கா இல்லையா? இதுல எத்தனை பேருக்கு தெரியும்? அது எத்தனை மாணவர்களுக்கு தெரியல? நீங்க உட்கார்ந்து பெரியவங்கெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுதான் உட்கார்ந்துருக்கிறாங்க. நிறைய குழந்தைங்க இருக்கிறீங்க, எவ்வளவு பேருக்கு தெரியும் அது? காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்குலாம் தெரியுமா இதை பத்தி? தெரியுமா தெரியாதா? ஸோ இந்த மாதிரியான சில கண்டுபிடிப்புகள் வந்து நம்மளுடைய தொல்லியல் ஆராய்ச்சியில வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு விமனோட இந்த பிளிண்ட், ஒரு ஹெட் வந்து நமக்கு அந்த மேக்கெல்லாம் எப்படி தான் பண்ண முடியும் தெரியல. இன்னைக்கு நம்ம படிக்கிறோம் ஆர்கியாலஜி அப்படின்ற ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம மூணு வருஷமோ நாலு வருஷமோ படிச்சு பயிற்சி எடுத்து அதற்கு பிற்பாடு நமக்கு தெரிய வர விஷயங்கள் ரொம்ப செஞ்சுரிஸ்க்கு முன்னாடி, நிறைய நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மண்ணில் புதஞ்சிருக்கு. நம்ம இப்போ எல்லாம் வெளிக்கொணர்ந்து வந்துட்டு இருக்கோம். அது எல்லாமே முறையா சில நல்ல சமூக வலைதளம் மூலமாகவும் நம்ம நிறைய வந்து வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுல வந்து ரொம்ப ரொம்ப நம்ம சந்தோஷப்படணும். இன்னொன்னு, நம்ம பாரம்பரியத்தை காப்பாத்துறோம் அப்படின்னா நாம எப்படி வாழ்ந்தோம், நம்ம எப்படி இருந்தோம், நம்முடைய பூமியினுடைய மகிமை என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த பெருமை, அந்த சிறப்போட நம்ம போகும்போது நமக்கும் அந்த ஒரு எபிலிட்டி, எஜிலிட்டி இதெல்லாம் வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷனை வந்து நம்ம வாழ்ற நேரத்துல இந்த சொசைட்டிக்கு நம்ம சொல்ல முடியும். அதாவது இன்னொரு குறள், அழகான குறள் இருக்கு. தம்மின் தம் மக்களின் அறிவுடைமை நம் மாநிலத்தின் ஆஹ் சிறப்பு. அதாவது நம்ம மாநிலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம் மக்களுக்கு மொழி, இலக்கியம் இது சார்ந்த விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சா மட்டும் போதாது, பண்பாடு, பாரம்பரியம் எல்லாம் கட்டி காக்குற இந்த மொழி இலக்கியம் சரிவர தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்ற இந்த இடத்துக்கு வந்து நம்மளால ஆன ஆற முடியிற ஒரு சில நற்பணிகளை வந்து நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத வந்து இந்த திருக்குறள் வந்து உணர்த்துது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு இங்க உள்ள மாணவர்கள், அதாவது ஏன் திரும்ப திரும்ப நான் மாணவர்கள் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா மாணவர்களுடைய தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்றப்ப இந்த மாணவர்களுடைய ஒருமித்த ஒரு உணர்வால, ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பணியால மட்டும்தான் இந்த சமூகம் வந்து வளம் பெறும். எல்லா விஷயம் ஆர்கியாலஜி மட்டும் கிடையாது. இப்போ கல்வி அறக்கட்டளை பத்தி சொன்னோம். நிறைய வந்து கல்வியால நமக்கு என்ன நன்மை, நம்ம அந்த படிச்ச கல்வியால நம்ம பிறருக்கு வந்து என்ன நன்மையை வந்து பயக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்க எல்லாருடைய பிரசன்ஸ் இந்த ஒரு விழாவிற்கு வந்து உங்களுடைய பிரசன்ஸ் இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த விழா வந்து மிக அருமையா தொகுத்து வழங்குற மேடம் தமிழ் தமிழரசி மேடம், சாரி ரொம்ப இருக்கு. ஸோ அவங்களுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, ரொம்ப dedicated and highly working towards the cause of something good அப்படின்றது. உங்களுக்கும் என்னுடைய மனம் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் மேடம். ஸோ மற்றும் இங்கே வந்து உங்களோட இணையிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, அனுபவம் இல்லை அப்படின்றத நான் கண்டிப்பா பதிவு பண்ணி தான் ஆகணும். இங்க நிறைய மேன்மக்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த தொல்லியல் ஆராய்ச்சிக்கு காரணமான திரு பாலச்சந்திரன் சார் அவர்கள், ஸோ அவர்கள் மேல வந்து வந்த உடனே மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க, மிகப்பெரிய மரியாதை. இந்த ஒரு விஷயத்தை வந்து தொடங்குறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிற சாருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியும் கூட. எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வர்றதுக்கு நம்மளுடைய நம்ம நம்ம வீட்டில் வந்து நமக்கு சில நல்ல விஷயங்கள் தெரிய வரணும்னா தாத்தா பாட்டி, அம்மா அப்பா ஒரு விதம், பட் ஆனால் தாத்தா பாட்டி தான் மெயின் ஆக்சுவல். அவங்க மூலியமாக தான் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தெரியப்படுத்துதலுக்கு ஒரு காரணமாக ஒரு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் முதல்வர் எஸ்எம்எஸ் கல்லூரியுடைய முதல்வர், மிக அழகான சிறப்பான உரை. பேராசிரியர் முனைவர் திரு சாந்தலிங்கம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் தெரிவித்துக் முதல் முறையாக இன்றைக்கு சந்திக்கிறேன் ஐயா. நிறைய தெரியாது, தெரியல, வயதும் இல்லை, மென்ஷன் இல்லை. ஸோ உங்க எல்லாருக்கும் மறுமுறை ஒரு பிரியா விடை கொடுத்து திரும்பவும் இதே மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகள், நிறைய நிகழ்வுகள் வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? நானும் தாயில்பட்டி தான், வெம்பக்கோட்டை தாயில்பட்டிக்கு வந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஒரு twenty ten fifteen minutes travel தான். ஸோ நம்ம பகுதி நல்லா இருக்கணும். நம்ம நம்ம வந்து ஒரு பேட்ரியாட்டிசம், நம்ம ஒரு ஒரு இந்தியன் அப்படின்ற உணர்வு நம்ம எல்லாருக்குள்ள இருக்கணும் அப்படின்றத உணர்த்துறதுக்கு மீடியால நிறைய விஷயங்கள் டெய்லி பார்க்குறோம், சமூக வலைதளங்கள்ல பார்க்குறோம். ஆனா அதை தாண்டி நாம நம்ம மண் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அவங்கவுங்க அங்கங்க இருக்கிறவங்க அது நல்லா இருக்கும்னு நினைச்சாலே எல்லாமே வளமா நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வோட கண்டிப்பா என்னுடைய உரை ஒரு சிறு துளி விதை உங்க உங்களுடைய மன மனதுல, மாணவர்களுடைய மனதுல விதைத்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறேன். நன்றி, வணக்கம்.